இது காளஹஸ்தியில் உள்ள தட்சிணகாளி. இது மிக பிரசித்தி பெற்ற ஆலயமாகும். இந்த ஆலயத்தில் தோஷங்கள் நீங்குவதற்காக வருகின்ற இடமாகும். அதாவது ராகு கேது தோஷங்கள் நீங்குவதற்காக இந்த ஆலயத்திற்கு தான் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இடத்தில்தான் இந்த பூஜைகள் செய்யப்பட்டுள்ளது. இது பின்னாடி இருக்கின்ற குளம்தான் தோஷங்கள் நீங்கி இந்த குளத்தில் நீராடி இந்த தோஷத்தை போக்கக்கூடிய இடமாகும். இதுதான் உண்மையான பரிகாரம் செய்கின்ற இடம் காளஹஸ்தி. ஆனால் நடைமுறையில் இந்த இடத்தில் ஒரு குழுக்களாக வைத்து நடத்துகின்ற இந்த இடத்தில் பிறகு அந்த இடத்தில் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டதால் இங்கே செய்து கொண்டிருந்த ராகுகேது தோஷங்கள் அனைத்தும் இப்பொழுது ஸ்ரீ காளஹஸ்தி கோயிலுக்குள்ளே நடக்கிறது. ஆனால் இது காளஹஸ்தியிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த தட்சிணகாளி. இதற்கு மேல் புறமாக இந்த மலை மேல் இதோ தெரிகின்ற அந்த மலை மேல் பைரவர் உள்ளார். இங்கே வணங்கிவிட்டு பிறகுதான் அந்த மலை கோயிலுக்கு பைரவரை தரிசித்து வருவார்கள். அப்படி இருக்கையில் சிலர் பழமையாக பழமையானவர்கள் அனைவரும் இந்த இடத்திலே காளியை தரிசித்துவிட்டு பிறகுதான் மேலே உள்ள பைரவரை தரிசிக்க செல்வார்கள். ஆக இந்த இடமான தோஷங்கள் நீங்குவதற்கு மிகவும் முக்கியமான இடமாகும். பொதுவாக இந்த இடத்தில்தான் ராகு கேதுக்களுக்கு பூஜை செய்கின்ற இடமாக இருந்தது. இதோ காணிக் கொண்டிருக்கிறீர்களே, இந்த இடத்தை பாருங்க, நிறைய நாகங்கள் வைத்து பழைய காலங்களில் இது பூஜை செய்த இடமாகும். இந்த இடத்திலே தான் அதிகமான நாகங்கள் வைத்து பூஜை செய்த இடம் இது சென்ற காலத்திலிருந்து இருக்கிறது. இப்பொழுதும் பார்த்தால் எப்போ இது சனி ஞாயிறு அல்லது வெள்ளிக்கிழமை பார்த்தால் அதிகமான மக்களோட வெள்ளம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கும். இந்த ஆலயத்தில் தரிசிக்கும் பொழுது தான் தெரியும்.
இதுதான் தக்ஷண காளி.
உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காளஹஸ்தியில் அங்கேயே காளஹஸ்தியில் இருப்பது ஸ்ரீ வாயு பகவானால் வழிபாடு செய்தது லிங்க வடிவமான ஸ்ரீ காளஹஸ்தி பகவான். அந்த இடத்திலே யானை மற்றும் சிலந்தி போன்றவை வழிபட்ட இடங்களாகும். ஸ்ரீ காளஹஸ்தி என்றால் காலன், பாம்பு, யானை, சிலந்தி வழிபட்ட இடமாகும். அங்கே இங்கே நாகங்கள் வழிபாடு செய்து மிக பெரும் தோஷங்கள் நீங்கிய இடமாகும் இந்த இடம். தட்சிணகாளி. இந்த இடத்தில் வந்து பாருங்கள், மிகவும் பழமையான இடமாகும். ஒரு தரம் தரிசித்து சென்று விடுங்கள். நன்றி, வணக்கம்.